Hello guys, இது மைன்கிராஃப்ட் பேசிக் சீரீஸோட எபிசோட் ஒன். மைன்கிராஃப்ட்னா என்ன, மைன்கிராஃப்ட் எப்படி பீட் பண்ணணும், எப்படி அந்த கேமை ஃபினிஷ் பண்ணணும், மைன்கிராஃப்ட் என்ன செட்டிங்ஸ்ல வச்சு விளையாடணும் for both P C and mobile, என்ன ஸ்கின் சூஸ் பண்ணுறது, அதை எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்றதையும், அதுக்கப்புறமா ஒரு வேர்ல்டு எப்படி கிரியேட் பண்ணுறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம், டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மைன்கிராஃப்ட் விளையாட தெரியாத உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. I hope you enjoy this video. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மைன்கிராஃப்ட்ன்றது ஒரு சாண்ட்பாக்ஸ் கேம். இந்த கேம் உங்களோட கிரியேட்டிவிட்டியை பேஸ் பண்ணி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. ஸோ இந்த கேமில் நீங்கள் பில்ட் பண்ணலாம், கிராஃப்ட் பண்ணலாம், பிவிபி பண்ணலாம், எக்ஸ்ப்ளோரும் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இது ஆக்சுவலி ரியல் லைஃப் தான், ஆனால் ஃபிசிக்ஸ் மாறும். அப்புறமா இந்த கேம் வந்து கியூப் கியூபாக இருக்கும். இதை டிஸ்அட்வான்டேஜ்னும் சொல்லலாம், அட்வான்டேஜ்னும் சொல்லலாம். இதில் அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டீஸும் பண்ணலாம். சரி, இந்த கேமை பற்றி சிம்பிளாக சிங்கிள் லைனில் சொல்லணும்னா, ஸ்டோரி மாதிரி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் ஓவர் வேர்ல்டில் ஸ்பான் ஆவீங்க. ஓவர் வேர்ல்டில் உங்களுக்கு ஸ்பான் ஆனதுக்கப்புறம் சுற்றி மரம் இருக்கும், செடி இருக்கும், எல்லாமே இருக்கும். அதை வச்சு நீங்கள் சர்வை பண்ணுற மாதிரி இருக்கும். சர்வை பண்ணி ஒரு வீட்டையோ என்னாச்சும் பேஸ் மாதிரி கட்டணும். கட்டி அதுக்குள்ளே நீங்கள் தங்குற மாதிரி இருக்கும். நைட் டைம் ஆனால் ஜோம்பிஸு, க்ரீப்பர்ஸ், ஸ்கெலிட்டன்ஸ் இந்த மாதிரி ஹாஸ்டல் கிரியேச்சர்ஸ்லாம் ஸ்பான் ஆக ஆரம்பிக்கும். நைட் டைம்னு இல்லை, நீங்கள் என்னாச்சும் ஏரியா டார்க்காக வச்சிருந்தாலும் ஸ்பான் ஆகும். அதுக்கிட்டேருந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் உங்களை. நீங்களே சர்வைவ் பண்ணி நல்ல கியர் ஆனதுக்கப்புறம் போர்ட்டல் ஒன்று மேக் பண்ணி நெதருக்கு நீங்கள் போகணும். நெதருக்கு போனதுக்கப்புறமா அங்கே நெதர் போர்ட்டர்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். அங்கே ஒன்று மஞ்சள் கலரில் இருக்குல்ல, அதுதான் பிளேஸ். அதை கில் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு பிளேஸ் ராட் கிடைக்கும். அந்த பிளேஸ் ராடையும் ஒருத்தன் சிக்ஸ் ஃபீட் இருப்பான், என்டர்மேன் சொல்லிட்டு. என் ப்ரொஃபைல் பார்த்தா கூட தெரியும், நான் அவனோட ஃபேஸை தான் ப்ரொஃபைலாக வச்சிருக்கேன். அவனை கில் பண்ணால் எண்டர் பேர்ல் கிடைக்கும். ஸோ இந்த பிளேஸ் ராடையும் எண்டர் பேர்லையும் கிராஃப்டிங் டேபிளில் ஒன்றா கம்பைன் பண்ணால் நமக்கு ஐ ஆஃப் எண்டர் கிடைக்கும். இப்போ நீங்கள் போர்ட்டல் வழியாக திரும்பி ஓவர் வேர்ல்டு போகணும். ஓவர் வேர்ல்டு போனதுக்கப்புறமா அந்த ஐ ஆஃப் எண்டர் த்ரோ பண்ணீங்கன்னா ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்க இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஸ்ட்ராங் ஹோல்ட்னா ஒன்றும் இல்லை, என் டைமென்ஷனுக்கு போகிறதுக்கான போர்ட்டல் இருக்க ஒரு ரூம். அந்த ஏரியா கூப்பிட்டு போனதுக்கு அப்புறமா அங்கே போயிட்டு நீங்கள் போர்ட்டலை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஐ ஆஃப் எண்டரை வச்சு. அப்புறமா ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதுக்குள்ளே ஜம்ப் பண்ணி என் டைமென்ஷனுக்கு வந்துடலாம். இந்த என் டைமென்ஷனில் பார்த்தீங்கன்னா பில்லர் பில்லராக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று மிதந்துட்டு இருக்கும். அந்த மிதக்கிற ஸ்ட்ரக்சர் தான் என் எண்டர் டிராகன் வந்து ஹீல் பண்ணிட்டு இருக்கும். அது எல்லாமே உடச்சி விட்டுட்டு எண்டர் டிராகனையும் நம்ம கில் பண்ணணும். அதுதான் கேம் ஆக்சுவலாக.
ஸோ எந்த டிராகன் கில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு போர்ட்டல் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த போர்ட்டல் வழியாக போனால் என்சிட்டிக்கு போகலாம். என்சிட்டி வந்து எப்படின்னா அது ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிப் இருக்கும். அந்த ஷிப் உள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எலைட்ரான்னு ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும். அந்த எலைட்ரா யூஸ் பண்ணி நீங்கள் பறக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் என்சிட்டி. ஷிப் ஒன்று இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் எலைட்ரா இருக்கும். இந்த டிராகன் எக் வந்து டார்ச் வச்சு எடுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் கையில் எடுக்க ட்ரை பண்ணீங்கன்னா டெலிபோர்ட் ஆயிரும். ஸோ இந்த மெத்தடில் டார்ச் வச்சு எடுக்கும். அவ்வளோதான், கேம் முடிஞ்சிடுச்சு. என் ஸ்க்ரீன் காமிக்கும். ஆனால் இந்த என் ஸ்க்ரீனை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஓவர் வேர்ல்டுக்கு வந்து மற்ற வேலைலாம் பார்த்துக்கலாம். இந்த கேமை பற்றி நான் த்ரீ டு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா போய்கிட்டே இருக்கும். அது லூப் மாதிரி எண்டே இல்லாமல் போகும். ஸோ இந்த கேமை நீங்கள் விளையாடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த கேமை பற்றி. ஸோ மைன்கிராஃப்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ இல்லை ஸ்கின் இந்த அவுட்ஃபிட் எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். ட்ரெஸ்ஸிங் ரூம் போனதுக்கப்புறமா இங்கே உங்களுக்கு நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். இப்போ இந்த கேரக்டர் மாற்றணும் அப்படின்னா இல்லை தேர்டாக ஒன்று இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா இங்கே கீழே வந்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்கின்ஸே இருக்கும். நிறைய ஃப்ரீ ஸ்கின்ஸ் இருக்கும். சில ஸ்கின்ஸ்க்குலாம் நீங்கள் மைன் காயின் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஃப்ரீ ஸ்கின் நிறைய ட்ரை பண்ணலாம். இல்லை ப்ரோ எனக்கு இதில் இருக்க எந்த ஸ்கின்னுமே பிடிக்கல, எனக்குன்னு ஒரு ஸ்கின் நான் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா மைன்கிராஃப்ட் விட்டு வெளில வந்துட்டு குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி அதில் போயிட்டு நோவா ஸ்கின்ஸ்ன்னு டைப் பண்ணுங்க. நோவா ஸ்கின் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்கின்ஸ் இருக்கும். ஸோ இப்போ எனக்கு இந்த ஹீரோ பிரைன் ஸ்கின் எடுக்கணும்னா நான் வந்து என்ன பண்ணணும்னா அதை கொடுத்து டவுன்லோட் பண்ணணும் இதில். ஸோ இப்போ டவுன்லோட் ஸ்கின் கொடுத்துட்டேன்னா இப்போ ஹீரோ ஹீரோ பிரைனோட ஸ்கின் வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ நான் மைன்கிராஃப்ட் போயிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டு என்னோட ஸ்கின்னை நான் அப்லோட் பண்ணணும். ஓன் ஸ்கின்ஸ் கொடுத்தீங்கன்னா சூஸ் நியூ ஸ்கின் கொடுக்கும். இப்போ நம்ம டவுன்லோட்ஸ் போனோம்னா இந்த ஹீரோ பிரைன் இருக்கா, அது ஓப்பன் பண்ணோம்னா ஸ்கின் வந்துடும். எங்கடா அது அது ஒரு ஸோ ஹீரோ பிரைன் ஸ்கின் வந்து நம்ம எக்யூப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம செட்டிங்ஸ் எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். ஸோ செட்டிங்ஸ் போனதுக்கப்புறமா கீழே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நீங்கள் சப்போஸ் மொபைலில் விளையாடுறீங்கன்னா டச் கொடுத்துட்டு சேஞ்ச் கண்ட்ரோல் மோட் கொடுத்து இந்த செட்டிங்ஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ஈஸியாக இருக்கும். மற்ற கண்ட்ரோல்ஸோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஜாய்ஸ்டிக் மாதிரி இருக்கும். இது பெட்டராக இருக்கும்.
வீடியோ செட்டிங்ஸ் வந்த உடனே என்ன பண்ணால் பிரைட்னஸ் வந்து எப்பவுமே ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஏன்னா நைட் டைம்லலாம் கொஞ்சம் விஷன் தெரியும், ஓகேவா, கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். அதனால இது எல்லாமே உங்களுக்கு ஹைட் பேப்பர் டால் இது எல்லாமே உங்கள் ஆப்ஷன் தான். Hide and full screen, screen animations வந்து ஆன்லேயே இருக்கணும். சப்போஸ் லோ அண்ட் டிவைஸ் வச்சுருந்தீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வியூ பாபிங், கேமரா ஷேக் என்ன டிவைஸ் வச்சுருந்தாலும் ஆஃப்லேயே வச்சுருங்க. ஏன்னா வியூ பாபிங் ஆன் பண்ணால் பிளேயர் ஒரு மாதிரி நகர்ற மாதிரி இருக்கும். எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஆடிக்கிட்டே நகர்ற மாதிரி இருக்கும். அதனால இதெல்லாம் ஆஃப் பண்ணுங்க, இரிட்டேட்டிங்காக இருக்கும். Fancy leaves, fancy bubbles, render clouds, beautiful skies, smooth lighting இதெல்லாம் நீங்கள் லோ அண்ட் டிவைஸ் வச்சுருந்தா எல்லாமே ஆஃப் பண்ணிடுங்க. ரெண்டர் டிஸ்டன்ஸ் முக்கியமான விஷயம். நீங்கள் மிட் எண்ட் டிவைஸோ ஹை எண்ட் டிவைஸோ வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ ரெக்கமெண்டடோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இல்லை நான் லோ எண்ட் டிவைஸ் தான் வச்சுருக்கேன் அப்படின்னா ஃபுல்லாக கம்மி பண்ணிடுங்க. இல்லைன்னா டென்னில் வச்சுக்கோங்க, ஓகேவா. இல்லை எனக்கு எஃபிஎஸ் அதிகமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபுல்லாக கம்மி பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த ஃப்ரேம் ரேட் அன்லிமிட்டட்லேயே இருக்கட்டும், அப்போ தான் உங்களுக்கு நிறைய எஃபிஎஸ் கிடைக்கும். ஆன்டி அலைசிங் வந்து ஒன்ல தான் வைக்கணும். அப்போ வச்சாதான் கேம் கொஞ்சம் ஸ்மூத்தாக பெர்ஃபார்ம் ஆகும். கிராஃபிக்ஸ் மோட் ஃபேன்சியில், அதாவது உங்களுக்கு ஹை எண்ட் டிவைஸோ மிட் எண்ட் டிவைஸோ இருந்தால் ஃபேன்சியில் வச்சுக்கோங்க. லோ எண்ட் டிவைஸ் வச்சுருந்தீங்கன்னா சிம்பிள் வச்சுருங்க. ஸோ மைன்கிராஃப்டோட செட்டிங்ஸ் அவ்வளோதான். இப்போ நம்ம வேர்ல்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ப்ளே கொடுத்ததுக்கப்புறமா இங்கே கிரியேட் நியூ வேர்ல்டு கொடுத்துருங்க. இங்கே வந்து வேர்ல்டோட நேமை டைப் பண்ணணும். கேம் மோட் வந்து சர்வைவல் இருக்கட்டும். டிஃபிகல்ட்டி வந்து நீங்கள் பிகினருன்ற ரீசன்னால ஈஸி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பீஸ்ஃபுல் வைக்காதீங்க. பீஸ்ஃபுல் வச்சா ஹாஸ்டல் கிரீச்சர்ஸ் எதுவுமே ஸ்பான் ஆகாது. இது என்ன ப்ரோ ஹார்ட் கோர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட் கோர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு லைஃப் தான் இருக்கும். ஒரு வாட்டி செத்துட்டீங்கன்னா திரும்பி ரீஸ்பானே பண்ண முடியாது. நீங்கள் திரும்பி வேறு வேர்ல்டு கிரியேட் பண்ணி தான் விளையாடுற மாதிரி இருக்கும். இப்போ அட்வான்ஸ் போனதுக்கப்புறமா இதில் ஸ்டார்டிங் மேப், போனஸ் செஸ், இது ஒரு ரெண்டுமே உங்கள் ஆப்ஷன் தான். இது என்னதுன்னா நீங்கள் ஸ்பான் ஆன அடுத்த செகண்டே உங்கள் கையில் மேப்பும் அப்புறமா எதிர்க்க ஒரு செஸ்ட்டும் கொடுத்துருப்பானுங்க. அந்த செஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வுட்டன் லாக்ஸு, அப்புறமா பிக்காக்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். இது வேணும்னா ஆன் பண்ணிக்கோங்க. எனக்கு கேட்டால் ஆன் பண்ணாமல் நீங்கள் நார்மலாகவே போகலாம். ஷோ கோஆர்டினேட்ஸும் ஷோ டே ஸ்பீடும் ஆன் பண்ணிக்கோங்க. ஷோ கோஆர்டினேட்ஸ்னால் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்ற ஒரு நம்பர் மாதிரி ஒன்று காமிக்கும், அதுதான் கோஆர்டினேட்ஸ். அதை பற்றி அடுத்த எபிசோடில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஷோ டே ஸ்பீடு வந்து நீங்கள் எத்தனை நாள் உங்கள் வேர்ல்டில் ப்ளே பண்ணியிருக்கீங்க அப்படின்ற கணக்கை காமிக்கும். மற்றதெல்லாம் அப்படியே டிஃபால்ட்டாகவே இருக்கட்டும். இது ஃபோர் சங்ஸ்லேயே இருக்கட்டும். அப்போ தான் உங்கள் வேர்ல்டு வந்து லேக் ஆகாமல் இருக்கும். இப்போ மல்டிப்ளேயர் போனதுக்கப்புறமா இதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ஜாயின் பண்ணலாம். இன்வைட்டட் பிளேயர்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் யாரை இன்வைட் பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணுறவங்க வந்து மெம்பராக இருக்கணுமா, விசிட்டராக இருக்கணுமா, ஆப்ரேட்டராக இருக்கணும்னா மெம்பரே கொடுத்து வைங்க. ஆப்ரேட்டர் மட்டும் கொடுத்துறாதீங்க. ஏன்னா ஆப்ரேட்டர் கொடுத்தீங்கன்னா அந்த வேர்ல்டோட ஃபுல் ஆக்சஸும் உங்கள் கைக்கு போகும்.
இது என்ன ப்ரோ ஃப்ரெண்ட்லி ஃபயர்னா, உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்களை டேமேஜ் பண்ண முடியும். அதாவது வேர்ல்டில் ஜாயின் பண்ணுற பிளேயர்ஸ் வந்து உங்களை டேமேஜ் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்களும் அவங்கள டேமேஜ் பண்ணலாம். இதுதான் சாரி அட்டாக் பண்ணலாம். அதுதான் ஃப்ரெண்ட்லி ஃபயர். இப்போ இது வந்து உங்களோட ஆப்ஷனல் தான், ஓகேவா? இந்த கீப் இன்வென்ட்ரின்னு இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் பிகினருன்ற ரீசன்னால அடிக்கடி செத்து போவீங்க. அடிக்கடி செத்து போகிறதுனால உங்கள் நீங்கள் இன்வென்ட்ரியில் வச்சிருந்த ஐட்டம்ஸ் எல்லாம் அங்கேயே செத்து போன இடத்துலயே ட்ராப் ஆயிரும். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஸ்பான்லேருந்து வந்து அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரீஸ்பான் பண்ண சாரி ரீ ரீஸ்பான் பாயிண்ட் செட் பண்ண இடத்துல இருந்து வந்து ஐட்டம்ஸ் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது உங்களுக்கு வேணும்னா ஆன் பண்ணிக்கோங்க, இல்லை ப்ரோ நான் வேணாம் அப்படியே விளையாடுவேன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ இது அவ்வளோதான். இப்போ கிரியேட் கொடுத்தோம்னா வேர்ல்டு வந்து கிரியேட் ஆயிரும்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.